ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், A.Johnson புள்ளி புள்ளி புள்ளி. இன்றைக்கி என்ன வேலைன்னா வேப்ப மரம் வெட்டுதல். காலையில் சாப்பிட்டு அப்பா வண்டியில் ஏறி தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டையில் மரத்தை பார்க்க போனோம். 4 பேர் போனோம். ஜேசு அண்ணன், நான், சீனி அண்ணன், அப்பா. நேற்று மழை அதிகமாக பெஞ்சது, தெரு ஃபுல்லாக தண்ணியாக ஆயிடுச்சு. ஆனால் மதியம் காலையில் நல்ல வெயில், மதியத்துக்கு மேலே மழை, சரியான மழை. எங்கள் ஊரில் மழை இல்லை, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு உள்ளே. வீட்டுக்குள்ளே மணத்தக்காளி செடி இருந்துச்சு. செடி பழம் சின்னதாக இருக்கும், கருப்பாக, ஆனால் சுவை அதிகமாக இருக்கும். மரத்தை சுற்றி பார்த்தோம், லைன் இருக்கா என்னன்ட்டு. லைன் இருந்தது. வயர்மேனை ஃபோன் அடித்து வீட்டுக்காரங்களை சொன்னோம், ஆஃப் பண்ண சொன்னோம். ஆனால் வீட்டுக்காரங்க கயிறு போட்டு கொஞ்சம் சேஃப்டியாக வெட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது, ரிஸ்க் எடுத்து தான் இன்றைக்கி வெட்டணும் பார்த்துக்கோங்க. நான் வேறு ஒரு கொப்பு வெட்டினேன், அது வெயிட்டு தாங்க முடியாமல் நாங்கள் கயிறு போட்டு இழுத்தோம், இழுக்க முடியல. நேராக சீட்டுக்கு மேலே விழுந்துருச்சு. ஆனால் சீட்டுக்கு ஒன்றும் ஆகலை. சீட்டுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம தான் பொறுப்பு. ஏன்னா அதான் அப்பா மரம் பார்க்கும்போதே சொல்லிருவாங்க, மேக்ஸிமம் எதுவும் ஆகாது, ஆனால் சீட்டு இந்த மாதிரினா நீங்கள் தான் வாங்கி போட்டுக்கணும், அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாதுன்னு அப்பா முதல்லே சொல்லுவாங்க. அப்புறம் மரத்து உச்சியில் நிற்கிறேன், 2 மாடிக்கு மேலே உச்சியில் நிற்கிறேன், கீழே விழுந்தா மரணம் தான். அதுக்கு என்ன பண்ணேன், வேலைன்னு வந்துருச்சுன்னா செஞ்சு தான் ஆகணும், இதுக்கெலாம் பயந்தா வேலை செய்ய முடியாது. அப்புறம் தொங்கு கயிறு போட்டு குப்பை வெட்டணும். தொங்கு கயிறு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம வெட்ட வேண்டிய கயிறில் லாக் பண்ணி இது பண்ணிவிட்டு மேலே உள்ள இன்னொரு கொப்பில் போட்டு தொங்கு கயிறு போட்டு கீழே ஆட்க பிடிக்கணும், பிடிச்சி நைஸாக இறக்கணும், அதுதான் தொங்கு கயிறு. அப்புறம் கயிறு பிடிக்கிறவங்க ரொம்ப கெட்டியாக பிடிக்கணும், இல்லைன்னா மேலே இருக்கிறவங்க மேலே அடிபடும். அதனால் கீழே இருக்கிறவங்க கெட்டியாக பிடிக்கணும். அப்புறம் கீழே வந்து ட்ரம்மு தொட்டிலாம் இருந்துச்சுன்னா முதலே நவுட்டிடுங்க, இல்லைன்னா கொப்பு கீழே விழுந்து இதுக்கெல்லாம் அடிபட்டுரும். அதுக்கப்புறம் நாங்கள் போனது தான் 4 பேர், வேலை செஞ்சது 3 பேர் தான். அப்பாவால் சின்ன சின்ன வேலை தான் செய்ய முடியும். ஏன்னா அதிகமாக குடிப்பாங்க, கோட்ரு குடிப்பதால் நுரையீரல் பாதிச்சுட்டு இப்போ அதிகமாக வேலை செய்ய முடியாது. ஏதோ வந்து சப்போர்ட்டுக்கு நிற்பாங்க, அவங்களால முடிஞ்ச வேலையை செய்வாங்க. அதனால் இப்போ உள்ள மக்கள் நீங்கள்லாம் சரக்குங்கிற அந்த கோட்டரை நீங்கள் குடிக்காதீங்க, அதால் நிறைய விளைவுகள் ஏற்படுது. அப்புறம் கொலைகளெல்லாம் ஒதுக்கி போட சொன்னாங்க, ஒதுக்கி போட்டாச்சு. அப்புறம் இன்றைக்கி என்ன சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்களுக்கு சம்பளமே கிடையாது. நாங்கள் வெட்டின மரத்தை நாங்களே விறகு கடையில் போட்டு விற்று சம்பளத்தை எடுத்துக்கிட வேண்டியதுதான், ஆளுக்கு பாதி பாதியாக. அதான் என்ன பண்ணுறது, இன்றைக்கி ஒரு விறகு கடையில் போடான்னா ஒரு 2 நிலை போடுவோம் அப்படின்ட்டு நிலையை சைஸாக வெட்டி, அந்த வீட்டுக்கு நிலை போடுவோம்ல அந்த மாதிரி சைஸாக அப்பா 7 அடி கணக்கு பண்ணி வெட்டிட்டாங்க. லாஸ்ட்டில் பார்த்தா உள்ளே லைட்டாக ஓட்டை ஆயிடுச்சு. வேப்ப மரம் ஓட்டையாயிருச்சுன்னா வாங்க மாட்டாங்க. அதனால் அதை சின்ன சின்னதாக வெட்டி விறகு கடைக்கு கொண்டு போக வேண்டிய நிலைமையே ஆயிடுச்சு. விறகு வந்து தனி ரேட்டு, அப்புறம் நிலம் வந்து தனி ரேட்டு. சின்ன சின்ன கம்பெல்லாம் அண்ணன் வீட்டில் போய் இறக்கணும். ஏன்னா அடுத்த மாதம் 27ஆம் தேதி அண்ணனுக்கு கல்யாணம். விறகு சமைக்கிறதுக்கு விறகு தேவைப்படும்ல, அதனால் சின்ன சின்னதெல்லாம் இறக்கிட்டு பெருசாக மட்டும் எடுத்துகிட்டு விறகு கடையில் போய் எடை போட்டு விற்று இன்றைக்குள்ள கூலியை பார்த்தோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு.